நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் வந்திருக்கக்கூடிய மேப் படம் போட்ட இரண்டு ரூபாய் நாணயங்களில் இருக்கிற லயன் வெரைட்டியும் Mysore University of Mysore century celebrations அப்படிங்கிற ஒரு அஞ்சு ரூபாய் நாணய ரேர் நாணயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நாம் ஃபஸ்ட்டு ரெண்டு ரூபாயை பார்த்துருவோமா? ரெண்டு ரூபாயில் வந்து லயன் வெரைட்டிஸ் பார்க்க போகிறோம். இந்த நாணயம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அடிக்கப்பட்ட ஒரு நாணயமாகும். சரிங்களா? மெட்டல்னு பார்த்திங்கன்னா இது காப்பர் நிக்கலு. வெயிட் வந்து ஆறு கிராமு, சைஸ் வந்து இருபத்தி ஆறு மில்லி மீட்டர், ஷேப் வந்து பதினோரு முனை வடிவம் கொண்ட வட்டங்க. இது வந்து தொண்ணூற்றி ரெண்டு வந்து நாலு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பல முறை பார்த்துட்டதுனால இந்த விவரங்கள் நமக்கு வேணாம். லயன் வெரைட்டிஸ் எந்தெந்த வருஷத்தில் வந்திருக்குதுங்கிறத பற்றி நாம் இப்போ பார்த்துருவோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு ஹைதராபாத் மின்ட்டு முதல் காயின். இதில் வந்து லயன் வெரைட்டிஸ் தொண்ணூற்றி நாலுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஸ்டார் மின்ட்டு, ஹைதராபாத் மின்ட்டு பார்த்துட்டிங்களா? இதில் வந்து இது டைப் ஒன்று, அஞ்சு ஃபர் இருக்கும். இது டைப் டூ. இது தெரியுதுங்களா? இதில் நாலு ஃபர் இருக்கும், இதில் அஞ்சு ஃபர் இருக்கும். இது டைப் ஏன்னு சொல்லுவாங்க, டைப் ஒன்றுன்னு சொல்லுவாங்க, இது டைப் பின்னு சொல்லுவாங்க, டைப் டூன்னு சொல்லலாம். சரிங்களா? இது வந்து லயன் வெரைட்டிஸு. இந்த நாணயங்களை பார்க்குறதே வந்து இன்றைக்கி பெரிய விஷயமா இருக்கும்போது இதில் லயன் வெரைட்டிஸ் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வங்க. ஆனால் இந்த மாதிரி நாணயங்கள்லாம் நிறைய சப்ஸ்கிரைபர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நாங்கள் நிறைய வச்சுருக்குறோன்னு. வச்சுருக்கிறதோட மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரியான நாணயங்களை பொறுக்கி எடுத்து வைங்க. சரிங்களா? எப்போ பார்த்தாலும் எடுத்து வைங்க எடுத்து வைங்கன்னு சொல்கிறீங்களே, எப்போ தான் இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறதுன்னு கேட்கும்போது நான் இந்த விவரத்தை உங்களுக்கு சொல்லி தான் ஆகணும். சரிங்களா?
இது வந்து இப்போ நம்ம புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாணயம். இதை வந்து சட்டப்படி வாங்குறதோ விற்கிறதோ குற்றம் குற்றங்க. இது செல்லாதுன்னு அறிவிக்கப்படுற ஒரு காலம் கண்டிப்பாக வரும். ஏன்னா இந்த நாணயங்கள் வந்து ரொம்ப பேருக்கிட்ட இன்றைக்கி பார்க்கவே முடியாத, மக்கள் புழக்கத்தில் பார்க்கவே முடியாத ஒரு நாணயம் ஆயிடுச்சு. அப்படி ஒரு காலகட்டம் வரும்போது இதனுடைய விலை கிர்ருன்னு ஏறி போயிருங்க. அப்போ உங்கள்கிட்ட இந்த நாணயங்கள் இருந்தால் நீங்கள் தாங்க நல்ல ஒரு வேல்யூ உள்ள ஒரு வியாபாரின்னு கூட சொல்லலாங்க. அதுக்கெல்லாம் வந்து இப்போது அதுக்கான நேரம் இல்லை, சரிங்களா? அதனால் என்னால் எடுத்து வைங்கன்னு தான் சொல்ல முடியும். இப்படி யாராவது ஒருத்தர் கலெக்ஷனுக்கு கேட்குறவங்களுக்கு இப்படி ஒன்று ரெண்டு, சரிங்களா, ஒன்று ரெண்டு நம்ம கொடுக்கலாம், தப்பு இல்லை. இந்த மாதிரியான எரர் நாணயங்கள் கொடுக்கலாம், லயன் வெரைட்டி நாணயங்கள், ஓஎம்எஸ் நாணயங்கள் கொடுக்கலாம். ஆனால் இது மாதிரி சாதாரண ஒரு காமனான நாணயங்களை நாம் விற்பனை செய்யக்கூடாது. இதனுடைய விலைன்னு பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நூற்றி இருபது ரூபாங்க, சரிங்களா? அடுத்தது தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு என் மும்பை மின்ட்டுங்க. மும்பை மின்ட்டு பார்த்தீங்களா, புள்ளி மாதிரியே இருக்கும். இது புள்ளியாக இருந்தால் இதனுடைய விலையே வேறு. ஆனால் ரெண்டுமே வந்து டைமண்ட் மின்ட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் டைமண்ட் மின்ட்டு பார்த்தீங்களா? லயன் வெரைட்டிஸ் இதில் அஞ்சு இருக்குது பார்த்தீங்களா? இதில் நாலு தான் இருக்கும். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா இதில் மூணு தான் தெரியும். அந்த தாடியோடு சேர்த்து ஒத்து பார்த்தோம்னா தான் நாலுன்றது தெரியும். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இது மும்பை மின்ட்டில் வந்து ரேரான நாணயங்க. இது மாதிரிலாம் நீங்கள் சேர்த்து வச்சுக்கிட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு ஒரு மின்ட்டுக்கு ஒரு ம செட்டு வச்சுருந்தாலே போதுங்க. ஏன்னா அந்தளவுக்கு இந்த நாணயங்களில் வந்து லயன் வெரைட்டிஸ் இருக்குது. இதனுடைய விலை வந்து இன்றைய ரேட்டுக்கு நூற்றி ஐம்பது ரூபாங்க. ஆனால் அதுக்கு மேலேயும் தான் சொல்கிறாங்க. என்னுடைய கணிப்புப்படி இது வந்து நூற்றி ஐம்பது ரூபாங்க.
Mumbai mint lion variety. நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நாணயங்களை எடுத்து வச்சு பழகுங்க. என்கிட்ட இருக்குது இருக்குது இது இருக்குது அது இருக்குதுன்னு நீங்கள் சொல்கிறத விட இந்த மாதிரியான குறிப்பிட்டு சொல்லும்படியான நாணயங்களை நீங்கள் சேர்த்து வச்சு பழகுங்க. உண்டியல் எடுத்து போட்டுருங்க. இப்படி எடுத்து அப்படி போட்டுருங்க, அவ்வளோதான். அடுத்தது ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று ஸ்டார் மின்ட்டு, ஹைதராபாத் மின்ட்டு. ஓ சாரி, ஹைதராபாத் மின்ட்டுங்க, தெரியுதுங்களா? சாரி, ஹைதராபாத் இல்லை, நொய்டா, நொய்டா மின்ட்டு. நொய்டா மின்ட்டில் லயன் வெரைட்டிஸ். இது வந்து டைப் சி இந்த சிங்கம். இது வந்து டைப் சியில் ரெண்டு சி டூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னால் இதை விட சின்னது இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒன்று இருக்குது, டைப் ஒன்று இருக்குது. இது ரெண்டுக்கும் நடுவில் இடப்பட்டது டைப் டூ ஒன்று இருக்குது. இது வந்து டைப் ஒன்று இருக்குது, இது வந்து டைப் டூ. சரிங்களா? இந்த ரெண்டு நாணயத்தையும் பாருங்கள். இதை விட இது இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அது இதுக்கு நல்ல வித்தியாசம் தெரியுது பார்த்தீங்களா? இந்த சத்தியமேவ ஜெயந்தி எழுத்து இருக்கிற இடத்துல கூட எவ்வளோ வித்தியாசம் தெரியுது பாருங்கள். நீங்கள் இதை பார்த்து கூட எடுத்து வைக்கலாம் பாருங்களேன். இது இந்த அசோக சின்னத்தோடு ஒட்டிகிட்டு இருக்குது. இது வந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரியான வித்தியாசப்படுத்தி நாணயங்களை எடுத்து வைங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று நொய்டா மின்ட்டில், இந்த நொய்டா மின்ட்டு இதில் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டுல எல்லாம் கிடைக்கிறதே சிரமம். ஆனால் அதில் லயன் வெரைட்டிஸ் கூட இருக்குது பாருங்கள். நான் ஹைதராபாத் மின்ட்டுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ஹைதராபாத்தில் நிறைய இருக்குது இது மாதிரி இது மாதிரியான லயன் வெரைட்டிஸ் வந்து நிறையா இருக்குது. அதனால் இதையும் நான் அப்படி நினச்சிட்டேன். ஆனால் நான் தான் எடுத்து வச்சது. சரி, இதனுடைய விலை பார்த்திங்கன்னா இதுவும் நூற்றம்பது ரூபா தாங்க. சரிங்களா? அடுத்தது ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி மூணு ஹைதராபாத் மின்ட்டு.
இருங்க, கையில் எடுத்து பார்ப்போம். பார்த்தீங்களா? ஹைதராபாத் மின்ட்டு ஸ்டார் இருக்குங்களா? ம் சிங்கங்களை பாருங்களேன். இதுவும் அதே தான். சி சி டூ, இது சி, இது சி டூ. லயன் வெரைட்டிஸ் ரெண்டாயிரத்தி மூணு ஹைதராபாத் மின்ட்டில் லயன் வெரைட்டிஸ். இதனுடைய விலை வந்து கம்மி தாங்க. ஏன்னா இதில் வந்து நிறைய நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. அதனால் இதனுடைய விலை வந்து கம்மி தான். இது வந்து நூறுரூபா தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நாம் அஞ்சு ரூபா நாணயத்துக்கு வந்துட்டோம். University of Mysore century celebra celebration அப்படிங்கிற நான் அஞ்சு ரூபா நாணயத்துக்கு பார்க்க வந்திருக்கோங்க. இது வந்து ஒரு ரேர் காயினு. இது புத்தம் புதுசாக யுஎன்சி கண்டிஷனில் இருக்கக்கூடிய மும்பை மின்ட் நாணயம் தான் வந்து நல்ல ரேர் நாணயம். வாங்க நம்ம அதை பற்றி பார்த்துருவோம். இப்போ இது அடிக்கப்பட்ட வருஷம்னு பார்த்தாக்க ரெண்டாயிரத்தி பதினாறுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் இவர் இறந்தது. அதனால் நூறாவது வருஷத்தை நினைவுபடுத்துகிற விதமாக ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த நாணயம் அடிச்சிருக்கிறாங்க. மெட்டல் வந்து நிக்கல் பிராஸு, வெயிட் வந்து ஆறு கிராமு, சைஸ் வந்து இருபத்தி மூணு மில்லிமீட்டர், ஷேப் வந்து வட்ட வடிவம். இது அடித்தது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இஷ்யூவில் ஒரே ஒரு மின்ட்டு தான். அந்த ஃபஸ்ட்டு இஷ்யூ மின்ட்டுக்கு தான் வந்து எல்லா மரியாதையும், அதாவது ஒரு மிகச்சிறந்த ரேர் நாணயம் அது. செகண்ட் இஷ்யூ வந்து ஹைதராபாத்தில் பண்ணாங்க.
அந்த ஹைதராபாத் வந்து ஸ்கேரில் இருக்குதுங்க. அது ரேர் ஆகிறதுக்கு இன்னும் நாள் ஆகலாம். ஆனால் ரேர் வந்து இதுதான். அதுலேயுமே இது பழசானாக்க இது இதுக்கு மரியாதை இல்லைங்க. இப்போ இந்த நாணயமே வந்து பழசு தான். பார்த்திங்களா? இந்த இந்த மும்பை குறியீடு, டைமண்ட் குறியீடு இருக்குது பார்த்தீங்களா? அது ரொம்ப தேஞ்சி அப்படியே ஒரு புள்ளி மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அப்படி இருக்கக்கூடாது, ஷார்ப்பாக இருக்கணும். பார்த்தீங்களா? இது மாதிரி ஷார்ப்பாக இருக்கணும். அப்படியே ஒரு மெல்லிய ஊசி மாதிரி தெரியும். ஆனால் இதுவும் பழைய நாணயம்தான். பழைய நாணயங்களுக்கு ம மரியாதை இல்லை, மதிப்பு இல்லை. புத்தம் புதுசாக இருக்கணும். இதில் பார்த்தோம்னா நம்ம நம்ம முகம் தெரியணும், தெரிகிற மாதிரியான ஒரு கண்ணாடி மாதிரியான ஒரு பளபளப்பு இருக்கும் ஃபஸ்ட் இஷ்யூ நாணயங்களுக்கு. அதெல்லாம் இப்படி ஃபோட்டோவில் அப்போவே போட்டு வச்சுருக்குறாங்க. எனக்கு கிடைச்சதெல்லாம் வந்து பழசு தான். ஆனால் இதுவும் ஓரளவுக்கு போகும். இப்போது அந்த மாதிரியான ஒரு யுஎன்சி கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு நாணயம் பார்த்திங்கன்னா இந்த முனைகள்லாம் அப்படியே ஊசி ஊசியாக ஊசி ஊசியாக நீண்டுகிட்ருக்கும். இவருடைய மீசை கூட, மீசை, கண்கள், இந்த இந்த நெஞ்சில் இருக்கிற ரோஜா, இதெல்லாம் கூட அப்படியே பட்டவர்த்தனமாக அப்படியே தெரியும். நல்லா பார்க்குறதுக்கே ஒரு வித்தியாசமாக அழகாக தெரியும். இதுலேயும் மீசையெல்லாம் தெரியுது தான், ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. புத்தம்புது கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு நாணயத்தில் தெரிகிற மாதிரியான இல்லை. இந்த நாணயத்துடைய விலையை பார்த்தோம்னா ஆயிரம் ரூபாய்ங்க. இந்த நாணயத்து விலை இல்லை, அந்த யுஎன்சி கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் இஷ்யூ மும்பை நாணயம்தான். மும்பை நாணயம் வைர குறியீடு போட்டிருக்கும், சரிங்களா? அந்த நாணயம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா இந்த மாதிரி ஃபோல்டர் போ பண்ணி எடுத்து வச்சுருங்க. இதுவும் விலை போகும், ஆனால் கம்மியாக தான் போகும். அதை விடவும் இதெல்லாம் கம்மியாக தான் போகும். அந்த நாணயத்தினுடைய விலை ஆயிரம் ரூபாய். கண்ணாடி போல் பளபளக்கக்கூடிய அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்துடைய விலை ஆயிரம் ரூபாய். உங்கள்கிட்ட இருந்தால் எடுத்து வச்சுருங்க, சரிங்களா? இப்போ நாம் வந்து ரெண்டு ரூபாய் மேப் காயினில் இருந்த லயன் வெரைட்டிஸு, இந்த மைசூர் செஞ்சுரி செலிப்ரேஷன் காயினில் இருந்த ரேர், இதையெல்லாம் பார்த்தோம். அதனுடைய விலைகளையும் பார்த்தோம். நாம் அடுத்த ஒரு வீடியோவில், நல்ல வீடியோவில் நம்ம மீண்டும் பார்ப்போம். நான் லைவில் இன்றைக்கி வர்றதா இருந்தது, ஆனால் அதை தள்ளி வச்சுட்டேன். ஏன்னா நேற்று நேற்று போட்ட வீடியோ அப்லோட் ஆகாமையே இருந்து இன்றைக்கி காலையில் தான் ஆணுச்சு.
அதனால் போட முடியல. புதன்கிழமை அன்னைக்கு நான் லைவில் வரேன். உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள், நாணயங்களை பற்றிய பு புரிதல்கள் எல்லாத்தையும் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை, எனக்கும் எல்லாம் தெரியும்னு சொல்ல முடியாது, எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? சரி, சப்ஸ்கிரைப் பார்க்காம பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.